தல அஜித் அவர்களோட நடிப்புல விவேகம் திரைப்படம் வர ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அதற்கான ஏற்பாடு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற குழப்பத்துல எல்லாருமே இருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்ல, சிறுபட தயாரிப்பாளர்களும் ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. எதுக்காக அவங்க குழப்பத்துல இருக்கோம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். சிறுபட தயாரிப்பாளர்களோட எண்ணம் என்னன்னா, விவேகம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா தியேட்டர்ஸோட முன்னுரிமை தல அஜித் அவர்களோட திரைப்படத்துக்கு தான் இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாம விவேகம் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்ல ஒரு வாரம் கழிச்சோ படத்தை ரிலீஸ் பண்ணா எந்த ஒரு யூஸும் இருக்காது, வசூலும் பெரிய அளவுல கிடைக்காது. சோ விவேகம் ரிலீஸ தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தங்களோட படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு முடிவுல இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் விவேகம் திரைப்படத்தோட தயாரிப்பாளராகட்டும், விவேகம் திரைப்படத்தோட படக்குழுவினராகட்டும் ரிலீஸ் தேதியை சொல்லாம இருக்காங்க. சோ சொல்லாதனால ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க சிறுபட தயாரிப்பாளர்கள்லாம். இது மட்டும் இல்ல, இப்பதான் விவேகம் திரைப்படம் சென்சாருக்கு அனுப்பியிருக்கு. சென்சார் சர்டிபிகேட் வந்ததுக்கு அப்புறம் திரைப்படத்தோட ரிலீஸ் என்னைக்குன்னு சொல்றோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து எல்லாரையும் முணுமுணுக்க வச்சிருக்கு. ஆனா தரமணி திரைப்படத்தை சொன்ன தேதியில கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போஸ்டர்ஸ் எல்லாம் தாறுமாறா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ விவேகம் திரைப்படத்தோட ரிலீஸை தெரிஞ்சுக்கிட்டு தான் மத்த சிறுபட தயாரிப்பாளர்கள் தங்களோட படத்தை ரிலீஸ் பண்ணணுன்ற முடிவுல இருக்காங்க. சோ கூடிய விரைவில் அந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் தேதியை ரிலீஸ் பண்ணிட்டாரு அப்படின்னாவே போதும், எங்களோட படத்தோட ரிலீஸ் டேட்டை நாங்க சொல்ல ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற ஒரு குழப்பத்துல மனசு நொந்து போய் அவங்க எல்லாம் புலம்பிட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.